வணக்கம். நாஞ்சில் நாட்டு ஸ்பெஷல் கூட்டு அவியல் எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு பார்க்கலாம். இதுக்கு பொதுவாக நாட்டுக்காய் மட்டும்தான் பயன்படுத்தி செய்வாங்க. கொத்தவரங்காய், முருங்கைக்காய், வெள்ளை பூசணிக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் மற்றும் சேனைக்கிழங்கு இதை நல்லா வாஷ் பண்ணி நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே மாங்காய் துண்டுகளையும் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா அரை முடி தேங்காய், நாலஞ்சு பச்சை மிளகா, நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை தேக்கரண்டி சீரகம், ஒரு சின்ன துண்டு புளி. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம சேர்க்கணும். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த காய்கறிகளெல்லாம் ஒரு குக்கரில் எடுத்துக்கலாம். ஒரு தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடயே நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். இதை மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு ஒரு கால் கப்பு தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். இது குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் மாங்காவை மட்டும் நம்ம தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம குக்கரில் சேர்த்தா ரொம்ப குழைஞ்சிடும். இப்போ காய்கறிகள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மாங்காவையும் அதில் சேர்த்துடலாம். ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அடுப்பை ஆன் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு தேக்கரண்டி கட்டியான தயிரையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து மெதுவாக காய்கறிகள்லாம் உடைந்து விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையும் மணமும் நிறைந்த கூட்டு அவியல் தயார். இதில் எல்லா காய்கறிகளும் சேர்த்தனால சத்து நிறைந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.